பெரிய பெரிய பணக்காரங்க எதுல பெரும்பாலும் முதலீடு செய்வாங்க? டெக்னாலஜி சார்ந்த துறைகள்லையும் இண்டஸ்ட்ரீஸ்லையும். பில்லியனர்ஸா இருக்க நிறைய பேரு ரியல் எஸ்டேட்ல வீடு, வில்லா, இல்ல பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ், பெரிய பெரிய மேன்ஷன்ஸ், இல்ல ரொம்ப பெரிய பணக்காரங்களா இருந்தா குட்டி குட்டி தீவுகள் இதெல்லாம் வாங்குவாங்க. ஆனா bill gates, அதாங்க உலகத்தோட பெரிய பணக்காரங்கள ஒருத்தரான bill gates மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தை உருவாக்கி சின்ன வயசுலயே பில்லியனர் ஆயிட்டார். அதனால அவருக்கு நிறைய பணம், நிறைய முதலீடுகள், நிறைய எதிர்கால திட்டங்கள், இது எல்லாமே வந்து டெக் சார்ந்த துறைகள்ல தான் இருக்கும். அதாவது டெக்னாலஜியை பேஸ் பண்ண துறைகள்ல தான் முதலீடு செய்வாரு அப்படின்னு எல்லாரும் நினைச்சா அது ரொம்ப தப்பு. பில்கேட்ஸும் அவரோட முன்னாள் மனைவி மெலிண்டாவும் சேர்ந்து உருவாக்கின Bill and Melinda Gates Foundation, அதுக்கப்புறம் இன்னொன்னு வந்து கேஸ்கேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்ற இந்த இரண்டு நிறுவனங்களும் பெரும்பாலும் முதலீட்டு கண்ணோட்டத்தோட தான் ஆரம்பிக்கப்பட்டது. எதுல முதலீடு செய்தா பெருசா லாபம் பார்க்கலாம் அப்படின்றதுலதான் இந்த மாதிரி பணக்காரங்களுக்கு ஒரு கண்ணு இருக்கும் இல்லையா? சோ டெக்னாலஜி சார்ந்த துறைகள்ல தான் இவங்க முதலீடு பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களோட பெர்செப்ஷன் ரொம்ப ரொம்ப மாறி இருக்கு. எப்படி அப்படின்னா, அமெரிக்கால ரெண்டு புள்ளி நாலு ரெண்டு லட்சம் ஏக்கர் நிலத்துல விவசாயம் செஞ்சிட்டு இருக்காங்க. யார் செஞ்சிட்டு இருக்காங்க? நம்ம bill gates. அப்படின்னா நிறைய பேருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், இது ஏன் எப்படி? bill gates மைக்ரோசாஃப்ட் உருவாக்கி அதை இவ்வளவு பெரிய நிறுவனமா வளர்த்து விட்டுட்டு இப்போ அதுல நேரடியான ஒரு நிர்வாகத்துல அவர் இல்லாம, இப்ப உங்களுக்கு தெரியும் சத்யா நாதெல்லா அவர் தான் இப்ப மைக்ரோசாஃப்டோட சிஇஓ இருக்காரு. அதனால நேரடி நிர்வாக பொறுப்புல இருந்து வெளியேறி என்ன பண்றாருன்னா வேற நிறைய விஷயங்கள்ல கவனம் செலுத்த ஆரம்பிச்சார். அதாவது முதலீடு சார்ந்த துறைகள்ல அதுக்கான திட்டங்களை வகுத்த அதற்கு ஏத்த மாதிரி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். சோ எந்த துறையில பெரும்பாலும் அவர் கவனம் செலுத்தியிருக்கார் அப்படின்னு பார்த்தா அக்ரிகல்ச்சர், விவசாயத்துலதான் அவர் தன்னுடைய மிகப்பெரிய கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்கார். அமெரிக்கால எண்பது பர்சன்ட் நிலத்தை bill gates தான் வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு பேச்சு எப்பவுமே இருக்கும். ஆஸ்க் மீ எனிதிங் அப்படின்னு சொல்லி ரெட்டிட் தளத்துல ஒரு விவாதம் நடக்கும். அதுல கலந்துகிட்டு அவ்வப்போது பதில்களை கொடுக்கறது பில்கேட்ஸோட பழக்கம். அப்படி ஒரு விவாதத்துல சொல்லும் போதுதான் அவரு இந்த அமெரிக்கால அவர் எவ்வளவு நிலத்தை விவசாயத்துக்காக வாங்கி அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கார் அப்படின்ற விவரங்களுக்கு அவரே பதில் சொல்லியிருக்கார். அதாவது நாலாயிரத்துல ஒரு பங்கு அல்ல அதுக்கும் குறைவான அளவுக்கு தான் அவர்கிட்ட விவசாய நிலம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனா அந்த ஒரு பங்கு விவசாய நிலம் எவ்வளவுன்னு தெரியுமா? ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏக்கர்.
எதனால இவர் விவசாயத்துல திடீர்னு கான்சென்ட்ரேட் பண்ணாரு? இந்த விவசாய நிலத்தின் மூலமாக அதிக விவசாய உற்பத்தி ஈட்டுறதுக்கும் அதிக வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் தான் நான் முதலீடு செய்திருக்கேன் அப்படின்னு இவர் சொல்றாரு. இதுல வேற ஒரு பெரிய திட்டங்கள்லாம் இல்லை அப்படின்னு அவர் சொன்னாலும் ஒரு விஷயத்த நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணும். மற்ற துறைகள்ல, டெக்னாலஜி சார்ந்த துறைகள்ல பெரும்பாலும் கவனம் செலுத்திக்கிட்டு இருந்தாலும் ஆக்சுவலா வந்து விவசாயம் தான் எதிர்காலத்துல பெரிய அளவுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு துறையாக இருக்கும் அப்படின்னு பில்கேட்ஸால கரெக்டா கணிக்க முடியுது. உண்மைதானே? நிறைய விவசாய நிலங்கள் உலகம் முழுக்கவுமே அழிக்கப்பட்டு அதுல வந்து வீடுகள் கட்டுறதுக்கும் ரியல் எஸ்டேட்காகவும் இண்டஸ்ட்ரீஸை உருவாக்குறதுக்காகவும் இப்படி மக்களுக்கான பயன்பாட்டுக்காக காடுகளை அழிச்சு இல்ல விவசாய நிலங்களை அழிச்சுக்கிட்டு வர்றது நல்ல விஷயமே கிடையாது. ஏன்னா ஃபியூச்சர் ஜெனரேஷன் சாப்பாட்டுக்கு எங்க போவாங்க? அங்கதான் bill gates தன்னோட கவனத்தை செலுத்துறார். ஏன்னா எதிர்காலத்துல விவசாயம்தான் மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு துறையாக இருக்க போகுது அப்படின்றது உங்களுக்கும் எனக்கும் இல்ல, எல்லாருக்குமே இப்ப கிட்டத்தட்ட தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலதான் டெக்னாலஜி சார்ந்த துறைகள்ல வேலை செய்யறவங்க கூட இப்பெல்லாம் நிறைய விவசாய நிலங்களை வாங்கி போட்டு ஒரு ஹாபிக்காகவாவது எங்களோட தோட்டம் இருக்கு, நாங்க அதுல விவசாயம் செய்றோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா சீரியஸா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஆக்சுவலா மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய விவசாய உற்பத்தி பொருட்கள் எல்லாமே ஆர்கானிக் கிடையவே கிடையாது. எல்லாத்துலயும் பூச்சிக்கொல்லு மருந்தையும் உரத்தையும் போட்டுதான் விளைவிக்கிறாங்க. அது உடம்புக்கு நிச்சயமா நல்லதே கிடையாது. அதனால மக்களுக்கு தேவைப்படக்கூடிய ஆர்கானிக் ஃபார்மிங்க அவங்களே கொஞ்சம் கொஞ்சமா முன்னெடுத்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர், அதாவது ரொம்ப பெரிய அளவுல இப்ப அதுல கவனம் இல்லைனாலும் ஆனா செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஃபியூச்சர்ல மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஒரு சின்ன துண்டு விவசாய நிலம் வச்சிருந்தா கூட தயவு செய்து அதை வித்துறாதீங்க. ஏன்னா எதிர்காலத்துல அது உங்களுக்கு பெரிய பொக்கிஷமா மாறப்போகுது அப்படின்றதுல கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. Bill Gates and Melinda Foundation மாதிரியான மிகப்பெரிய நிறுவனங்களை இந்தியாவுக்குள்ள ஏற்கனவே நம்ம அலோவ் பண்ணியிருக்கோம். இப்போ அவங்க நேரடியாக விவசாயத்துறையில முதலீடு பண்ணலைன்னா கூட, ஆனா மக் விவசாயம் சார்ந்த விஷயங்களுக்கு நாங்க உதவி செய்யறோன்ற பேர்ல உள்ள ஏற்கனவே வந்திருக்காங்க. எதிர்காலத்துல இங்க அவங்களுடைய கரங்களை வலுப்படுத்துறதுக்கு மறைமுகமான நிறைய விஷயங்களை பண்ணக்கூடும். உற்பத்தி திறனை அதிகப்படுத்துறோம், ஊக்குவிக்கிறோம் அப்படின்ற பேர்ல அவர்களையே சார்ந்திருக்குமாறு விவசாயத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அதனால நாம தான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்மளுடைய பாரம்பரிய விவசாய முறைகளை புதுப்பிச்சு பாரம்பரிய விதைகள், பாரம்பரிய விவசாய மெத்தட்ஸை யூஸ் பண்ணி நம்ம விவசாயத்தை, நம்மளோட இயற்கை விவசாயத்தை நம்ம மறுபடியும் செழிக்க வைக்கணும். அது நமக்கு மட்டும் இல்ல, நம்மளோட எதிர்கால சந்ததியினருக்கு மட்டும் இல்ல, இந்த தேசத்துக்கும் மிகப்பெரிய நன்மையை செய்யும். நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.